செய்திக்கு ஆதாரமாக என்ன டாபிக்னா பழி வாங்குதல். இருக்கிற வார்த்தை என்ன என்றால் பழி வாங்குதல். இந்த பழி வாங்குதல் வந்து அநேக இடத்துல காணப்படுகிறது. அநேக இடத்துல பழி வாங்கணும், ஒரு கோபம் எல்லாருக்கும் இருக்குது. ஒருத்தர் நமக்கு ஒன்று சொல்லிட்டோன்னா அது நம்ம திருப்பி செய்யணும்னு சொல்லி ஒரு பழி வாங்குதல் என்ன ஒவ்வொருக்குள்ள இருக்குது. அது எங்கே இருக்கு? முத முதல் எங்கே ஆரம்பிக்குன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பழி வாங்குதல், பிள்ளைகளுக்குள்ள ஒரு பழி வாங்குதல். அதே அநேக நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தேசம் முழுவதிலும் சிறு பிள்ளைகள் கூட அந்த பழி வாங்குதல் எண்ணம் அவர்களுக்கு சிறு வயதிலே உருவாகிறது. ஆண்டவர் பிள்ளைகளுக்கு தேவையா இந்த பழி வாங்குதல்? நமக்கு தேவையா? அதுக்காக பழி வாங்குதல் கர்த்தருக்கு பிரியமான காரியம் அல்ல. பழி வாங்குதலை விட்டு விடணும். எப்படி அப்படி யார் என்ன தவறு செய்தாலும் ஆண்டவர் எவ்வளோ பண்ணாங்க, ஆனாலும் தேவன் என்ன பண்ணார்? அவங்க மன்னித்தார். மன்னித்து மனதிருக்கணும். அது போல் நமக்கு தீங்கு செய்கிறவர்களை நாம் என்ன பண்ணோம்? மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். முதலாவதாக ஒவ்வொருவரும் இந்த பழி வாங்குதல் என்பது நம்முடைய இருதயத்தை விட்டு இன்றைக்கு எடுத்து போகிறோம். ஒப்பு கொடுங்க. நீங்கள் ஆண்டவரே, நான் யாரையாவது பழி வாங்கியிருப்பேன், ஆனால் தயவா என்னை மன்னிங்க ராஜா. இனி அப்படி அப்படி பழி வாங்குதல் நான் செய்யக்கூடாது தகப்பனே, அந்த இருதயத்தை என்னிலிருந்து எடுத்து போன்னு சொல்லி ஒவ்வொரு உங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உண்மையாக நமக்கு பழி வாங்குதல் நல்லதல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பழி வாங்குதல் நல்லதல்ல. ஆனால் இனி நாம் ஒருவரையும் பழி வாங்காதபடிக்கு பரிசுத்தமாக நாம் வாழ கற்றுக்கொள்வோம். அது மட்டும் குடும்பத்தில் முதலாவது வருது. ரெண்டாவது பார்க்கணும், அரசியல்கள் கூட என்ன பண்ண, அரசியல்வாதிகளுக்குள்ள பழி வாங்குதல் என்ன வருது? கிறிஸ்தவர்களை பழி வாங்குறவர்கள் இன்னைக்கு காணப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தத்தில் பழி வாங்குதல். அது மட்டும் இல்லாமல் நான் வாழ்கின்ற பக்கத்து வீட்டில், அக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில் என்ன பண்ண, பழி வாங்குதல். இது போல் அநேக காரியங்கள் என்ன பண்ண, சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு பழி வாங்குதல் நமக்குள்ள காணப்படுகிறது. இந்த பழி வாங்குதலை முதலாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் அந்த இருதயத்தை விட்டு எடுத்து போடணும். என்னைக்கு அந்த பழி வாங்குதல் நம்ம இருதயத்தை விட்டு போகுதோ அன்றைக்கி தான் நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு சிலர் வார்த்தைகளாலே பழி வாங்குகிறார்கள், ஒரு சிலர் கிரியைகளாலே பழி வாங்குகிறார்கள். கிரியைனா பழி வாங்குதுன்னா கொலை பண்ணுற அளவுக்கு அந்த பழி வாங்குதல் அவர்களை கொண்டு போகுது. நமக்கு துரோகம் பண்ணவர்களை, நம்மளை பகைக்கிறவர்கள் என்ன பண்ணுறா, இவங்களை எப்படியாவது நம்ம பழி வாங்கணும், அவங்க அடிக்கணும் கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த பழி வாங்குதலை ஒருவரோடு விட்டு விடணும். முதலாவதாக ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவர் பார்த்து கொள்வார். நமக்கு அந்த தகுதி கொடுக்கல, பழி வாங்குற கூட அந்த அதிகாரத்தை தேவன் நமக்கு ஒருத்தருக்கும் கொடுக்கல. ஆனால் அது நாம் நம்மளே என்ன பண்ணுறோம், எடுத்துக்கொள்கிறோம். அந்த அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை பழி வாங்குகிறோம்.
பெற்ற பிள்ளைகள் தாய்களை பழி பழி வாங்குறாங்க, தகப்பனை பழி வாங்குறார்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளை பழி வாங்குகிறார்கள். இது அநேக காரியங்களில் பழி வாங்குவது பெரிய ஒரு காரியமாக காணப்படுகிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். தகப்பனே, பழி வாங்குற எண்ணங்கள் எனக்குள் இருந்தால் அது இன்றைக்கே எடுத்து போடுங்க ராஜா. நான் உம்முடைய பிள்ளை ராஜா, எனக்கு பழி வாங்குறதுக்கு தகுதி இல்லை ராஜா, எனக்கு அந்த அதிகாரம் எனக்கு கொடுக்கலப்பான்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நாம் சரணடையும் போது தேவன் நிச்சயமாகவே நீங்கள் பழி வாங்க வேண்டாம், தேவனே முன்னின்று பழி வாங்க வல்லவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. தேவன் நமக்காக யுத்தம் செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். ஆனால் இந்த பழி வாங்குவதை முதலாவது விட்டு விட்டு தேவனோடு ஐக்கியப்படுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அசட்டைப்படுகிறது, இதுக்கெல்லாம் அவருடைய வருகையில் நிச்சயமாக கணக்கு கொடுக்கப்பட வேண்டும். அசட்டை செய்கிறீங்க ஆராதனையை. அதனால் தேவன் பழிவாங்க நினைத்தால் நாம் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் வருகிற நாட்களிலே நீங்கள் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்படியாகும். அப்படிப்பட்ட காரியங்கள் இருதயத்தில் இருக்குமானால் அதை எடுத்து போடுங்கள். பழி வாங்குதலை விரும்ப மாட்டார் தேவன். அதுவும் சொல்கிறாரு, விட்டு கொடுத்தவர் கெட்டு போதுன்னு ஒரு பழமொழி உண்டு. உலக பிரகத்துக்கு பிறகுனா விட்டு கொடுத்தவர் கெட்டு போதில்லை. எந்தெந்த காரியங்கள் நாம் விட்டு கொடுக்குறோமோ நம்ம கெட்டு போக மாட்டோம். ஆண்டவர் இதை பார்க்கிறார், நம்முடைய இதயத்தை பார்க்கிறார். எந்தெந்த காரியங்கள் நாம் விட்டு கொடுக்குறோமோ அதை தேவன் அறிவார். அது கேட்ட நன்மைகளை நமக்கு செய்வார். அதனால் ஒவ்வொரு அந்த பழிவாங்க எண்ணத்தை விட்டு விட்டு தேவனுக்காக நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை செழிப்பாய் மாறும். என்னைக்கு தேவனுக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அதான் கீழ்ப்படாத வரையில் தேவன் சாபத்தை வருவிக்க வல்லவராய் காணப்படுகிறார். உங்களுக்கு கீழ்ப்படாத பிள்ளைகளுக்கு சாபம் வீட்டுக்குள் வாசப்படி படுத்திருக்கும். அதனால் தேவனுக்கு பயந்து வாழுங்க, கீழ்ப்படிந்து வாழுங்க. தேவன் உங்களை வழிநடத்துவார். எடுத்து வாசிங்க. ஆதாரமாக ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
படிமா.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ஆண்டு அழகாக கொடுத்துக்கிற வசனங்களை கொடுத்துக்கிறாரு. இந்த வசனங்களை வீட்டில் போய் படிக்க கொடுக்குற ஒவ்வொரு வசனங்களும் இந்த ஆண்டவர் கொடுக்குற ஆகாரம் இது உங்களுக்கு. ஆண்டவர் கொடுக்குற வசனங்கள் இது. அதனால் இந்த வசனங்களை குறித்து கொண்டு ஒவ்வொரு வீட்டில் போய் வாசித்து பாருங்கள். யோக்கியமானவைகள் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகின்றாரு. யோக்கியமானவைகள் என்றால் என்ன அர்த்தம்னா சரியானவைகள் செய்யுங்கள். தேவன் நமக்கு ஒரு தகுதியை கொடுத்திருக்கிறார். பழி வாங்கணுங்கிட்ட போகணும்னு சொல்லி நமக்கு தேவன் தகுதிப்படுத்தல. நமக்கு நமக்கு தேவன் ஒரு தகுதியை கொடுத்திருக்கிறார். அந்த தகுதிக்கு ஏற்றாற்போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவன் பழி வாங்கணும்னு சொல்லி நம்ம போய் பழி வாங்கக்கூடாது. அதனால் யோக்கியமான நாடுங்கன்னு சொன்னால் சரியானவைகள் செய்யுங்கள், தகுதியானவைகள் செய்யுங்கள், கண்ணியமானவைகள் செய்யுங்கள். அர்த்தம் அதுதான். அதாவது ஒருத்தன் நமக்கு தீமை செய்யணும்னு நினச்சி நம்மளும் அவனுக்கு மறுபடியும் தீமை செய்யக்கூடாது. அதுதான் தேவன் கற்றுக் கொடுக்குற நம் பாடம் நமக்கு. இந்த வேதத்திலிருந்து அநேக காரியம் இன்றைக்கி பார்க்க போகிறேன் இன்றைக்கி. அதனால் தீமை செய்யலை விட்டு விடுங்கள், அதை பற்றி யோசிக்காதீங்க. ஒன்றே ஒன்று ஆண்டு சமூகத்தில் வைங்க. ஆண்டவரே என்ன பழிவாங்க அவங்க துடிக்கிறாங்க ராஜா, நீ எங்களுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை தேவ சமூகத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள். அவர் பார்த்து கொள்வார். ஆனால் அவங்க எனக்கு செய்தாங்களே, நான் அவங்களுக்கு திருப்பி செய்யணும்னு சொல்லி அந்த எண்ணங்கள் நமக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில் வரவே கூடாது. அது தேவன் அதற்காக நம்மளை அழைக்கப்படவில்லை. தேவன் நம்மளை பாவத்திலிருந்து மீட்டெடுத்தவர். பரிசுத்தமாக வாழ்வதற்கும் அநேகருக்கு சாட்சியாக இருக்கத்தான் தேவன் தேவன் நம்மளை உருவாக்கியிருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் தேவனுக்கு முன்பாக நாம் உண்மையாக இருக்கும்போது தேவன் நிச்சயமாக நம்மளை அவர்களுக்கு யார் என்ன தீங்கு செய்ய நினைத்தாலும் அதை ஒருவராலும் செய்ய முடியாது. அவங்க தான் கெட்டு போகணும் கண்டி அந்த தேவன் நம்மளை உயர்த்த, அவர் அவர்கள் மத்தியில் அவர்கள் முன்னாடி நம்மளை உயர்த்த வல்லவராய் காணப்படுகிறார். விட்டு கொடுக்கணும், எல்லா காரியங்களிலும் விட்டு கொடுத்து பாருங்கள். ஒருவனுக்கொருவர் தீங்கு செய்யாதிருங்கள், ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள், கூடுமான அளவில் மனுஷரோடு சமாதானம் இருக்க கற்றுக்கொண்டு. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு முள்ளின் மேல் நடக்கிற வாழ்க்கை தான் அது. ஆனால் என்ன பண்ணுறோம், மற்றவங்களோட சமாதான வாழ்க்கை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் அநேகர் நமக்கு தீங்கு செய்தாலும் நம்மளை பகைச்சாலும் நாம் என்ன பண்ணோம், அவர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செலுத்தினா தான் நம்ம ஆண்டவருடைய ஆண்டுடைய செய்தி நமக்கு அவர்களுள்ள இறங்கும். அதை கண்டு அவங்க நம்ம நம்மத்தில் வருவார்கள். அதனால் சொல்கிறாரு, கூடுமானாலும் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானம் இருங்கள். அடுத்து சொல்கிறாரு, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோப ஆக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
நான் நீங்கள் இடம் கொடுங்கள். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் யாருக்குரியது? எனக்குரிய, ஆண்டவருக்குரியது. அது பழி யார் வாங்கணும்னா ஆண்டவருக்குரிய பழி வாங்கணும்னா நம்ம போய் மற்றவர்களை பழி வாங்குது அது சரியான ஆண்டவர் அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுக்கல. அதனால் வந்து அன்பு பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன்.
நானே பதில்
அவரே பதில் கொடுக்குறாரு, பதில் செய்வார். அது மட்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் எழுதி எழுதியிருக்கிற அப்படின்னா, நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
கோப ஆக்கினை.
தேவ சமூகத்தில் விட்டு விடுங்கள் அந்த சண்டையை, அந்த பழி வாங்குறதுல தேவன்கிட்ட விட்டு விடுங்க. அதான் சொல்கிறாரு, கோபானுக்கு இடம் கொடுங்கள்னு சொல்கிறார். கோபாக்கினைக்கு இடம் கொடுங்க, என்கிட்ட கொடுத்துருங்க. நீங்கள் எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க? இருதயத்தில் அந்த கசப்பு வச்சு கொண்டு இருக்கீங்க. அந்த பழி வாங்குற எண்ணத்தை எடுத்து போட்டு என்கிட்ட கொடுங்க அந்த அந்த சன் இதுவை அப்படின்றாரு. அதனால் அந்த கோபானுக்கு இடம் கொடுங்க. ரெண்டாவது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமை நன்மையினாலே வெல்லு.
நீ தீமையினால் வெல்லப்படாமல் நன்மையினால் வெல்லு. Be not overcome to evil but overcome evil with good. தீமையை நன்மையால் வெல்லு. நம்ம ஒரு தீமைக்கு தீமை செய்தால் அது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் ஆகி மாறிவிடும். அது ஒரு தீமை செய்கிறான்னா நீ நன்மை செய், ரெண்டு மூணு ட்ரிப் நன்மை செய்து பாரு, அவனே என்ன ஆகிடுவான், அட நம்ம எவ்வளோ அவங்களுக்கு கெடுக்க நினைக்கிறோம், ஆனால் ஆனாலும் வந்து அவங்க நம்ம நன்மை செய்யணும்னு சொல்லி அந்த எண்ணத்தை அவங்களுக்கு வரும் அவங்களுக்கு. அப்போ சாட்சியை நம்மளை தேவன் நிறுத்துவார். அது எபிரேயர் பத்து முப்பது எட்டு வாசிங்கள். எபிரேயர் பத்து முப்பது. பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும் கர்த்தர் நம்முடைய ஜனங்களை நியாய தீர்ப்பார் என்று சொன்னவர் இன்னார் என்று அறிவோம். வார்த்தை புரியுதுங்களா உங்களுக்கு? தேவன் சொல்றாரு, அதாவது கர்த்தர் நம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்க்க போறார். அவருடைய வருகையில் ஒவ்வொருவரையும் நியாயம் தீர்ப்பார். செய்கிற காரியங்கள், நம்முடைய செய்கிற கிரியைகள் ஒவ்வொன்றும் தேவன் கணக்கில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் வருகையில் நியாயம் தீர்க்கப்பட கடவோன் போல் நம்மெல்லாம் அவருக்கு முன்பாக போய் நிற்கும்போது நியாய நியாயத்தை கேட்பார். பூமியில் உன்னை படைச்சேன்னு, உன்னை உருவாக்கினேன்னு, நீ என்ன செய்தாய், என்னென்ன காரியம் நடைபெற்றாய்? அப்போ சொல்லும்போது இந்த பழி வாங்குதல் என்ன இருதயம் நமக்குள்ளே இருந்தால் தேவன் என்ன பண்ண நம்மளை புறக்கணிச்சிடுவார். அதுவும் சொல்கிறாரு, சொன்னவர் என்ன என்று அறிவோம். ஆண்டவர் இருக்கிற நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் அறிந்த பிள்ளைகள் மற்றவர்களுக்கு இப்படியாய் பழிவாங்குதல் செய்யலாம். நம்ம ஒரு காலம் நம்ம செய்யக்கூடாது. அந்த எண்ணத்தை நம்ம என்ன பண்ணோம், அந்த பழி வாங்குதல் எண்ணத்தை எடுத்து போடணும். வார்த்தைகளாலும் சரி, செய்களாலும் சரி, கிரியைனாலும் சரி, இராதபடிக்கு நம்ம நம்ம தேவனுக்கு முன்பாக பயந்தவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். நம்ம மற்றவர்கள் பாவங்களை மன்னிக்கும் போது தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராய் காணப்படுகிறார். அதனால் வந்து பழி வாங்குதல் தேவனுக்குரியது, நமக்கு இல்லை பழி வாங்குதல். நம்ம யாரையும் பழி வாங்குறதுக்கு தேவன் நம்மளை அதற்காக உங்களை உருவாக்கவில்லை, அதற்காக உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அந்த பழிவாங்கி விட்டு விட்டு தேவனுடைய சமூகத்தை நம்ம நம்ம ஜெபிக்கும் போது தேவன் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். கர்த்தர் பார்த்துக்கொள்வார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் இருங்கள். அதனால் விசுவாசத்தோடு இருக்கும்போது தேவன் நம்முடைய காரியங்களை அவர் ஏற்றுக்கொள்வார், அவர் பார்த்து கொள்வார். அந்த ஒரு விசுவாச நம்பிக்கை நமக்குள்ளே வரணும். வந்தால் தேவன் நாமம் மகிமைப்படும். அது மட்டும் இல்லாமல் நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தொன்பது
அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன்.
வாசிப்பா.
அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே.
ஆ ஓகேம்மா. இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது.
ம் அவன் நீ சொல்ல ஆண்டோடைய பிள்ளைகள் சொல்லக்கூடாத வார்த்தையை. அவன் எனக்கு செய்தான், நான் உனக்கு செய்வேன், திருப்பி செய்வேன், இந்த வார்த்தை சொல்லக்கூடாது தான் சொல்லலாம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள், பரிசுத்தமாக்கப்பட்ட பிள்ளைகள், நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாமா? சொல்லவே கூடாது. பழி வாங்குதல் நமக்குரியதல்ல, அது தேவனுக்குரியது பழி வாங்குதல். அதனால் நம்ம வேணா விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இன்னைக்கு இந்த வார்த்தையில கேட்க நீங்கள் என்ன பண்ணா ஒப்புக்கொள்ளும் ஆண்டவர் சமூகத்தில். இன்னைக்கு நிறைய வீடுகளில் பழி வாங்குதல் இருக்குது. சொந்த பந்தங்களுக்குள்ள, உற்றார் உறவினருக்குள்ள, சகோதர சகோதரிகளுக்குள்ளோ. அதனால் அந்த மாதிரி வரும்போது விட்டு கொடுங்க. நீங்கள் என்ன தான் நட ஆண்டவர் நம்ம கூட கொடுக்குற அந்த விசுவாசத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு பதிலை பதில் கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். ஆனால் அதை விட்டு விட வேண்டும். அதான் சொல்ல, அதுக்காக நம்ம ஆண்டவர் அழைச்சார். மற்றவனுக்கு துரோகம் பண்ணுறதுக்கும், மற்றவனுக்கு தீங்கு நினைக்கிறதுக்கும், மற்றவனை அழிக்கிறதுக்கும் நம்மளை தேவன் நம்மளை தெரிந்து கொண்டார். இல்லவே இல்லை. அவர் பரிசுத்தமுள்ள தேவன். பரிசுத்தமாக வாழவும் சாட்சியாக இருக்கணும் தான் நம்மளை தேவன் உருவாக்கி இருக்கிறார். நாம மகிமைக்காக செய்ய வேண்டும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அவருடைய நாம மகிமைப்படும்படியாக நாம் செய்ய வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அதனால் பழி வாங்குவதை விட்டு விட்டு நீங்கள் விட்டு கொடுங்கள். பரலோகத்தின் தேவன் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசம் நாம் இருப்போமானால் நிச்சயமாக இனி வருகிற நாட்களிலே இந்த பழிவாங்குதல் எண்ணத்தை விட்டு விட்டு தேவனுக்காக பயந்து வாழும்போது தேவன் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ள அவர் வல்லவராய் காணப்படுகிறார். இருதயத்துக்குள்ளே வச்சுன்னு வெளியே ஒன்று பேசுவாங்க, நம்மக்கிட்ட நல்லா பழகுவாங்க, பேசுவாங்க. ஆனால் இருதயத்துக்குள்ளே அப்படி அப்படி கசப்பு இருக்கும், வெறுப்பு இருக்கும், பொல்லாத சிந்தனைகள் நம்மளை குறித்து. ஆனால் நம்முடைய எதிரே பார்க்கும்போது ஒன்றும் இல்லாதபடி பேசுவார்கள். அதான் சொல்கிறாரு, நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாய் சாட்சியாக இருப்பது. உண்மைன்னா உண்மை, பொய்னா பொய், அப்படி பேசணும் நம்ம. அதான் சொல்கிறாரு, நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாக என்ன பண்ணாங்க, சாட்சியாக ஏற்படாது. மற்றவனுக்கு பொய்யை நீ மெய் என்று சொல்லாது. இதுதான் அதோட அர்த்தம். வந்து மற்றவனுக்கு சாட்சியாய் நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாக சாட்சியாக ஏற்படாது. உன் உதடுகளினால் வஞ்சகம் பேசாது. வஞ்சகம் இருதயத்தில் அநேகருக்கு வஞ்சங்கள், அந்த வஞ்சகத்தையும் எடுத்து போடணும். தேவனுக்கு பிரியமான நடக்கடி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடப்போமானால் நாம் உண்மையாகவே கிறிஸ்துவ மகன் மகள் என்று சொல்வதற்கு அதிகாரம் நமக்கு இருக்கிறது. இல்லைன்றால் தேவன் நம்மளை பார்த்து என்ன பண்ணாரு, நான் உன்னை அறியேன் என்று சொல்லிவிடுவார். அதனால் தேவனுக்கு பயந்து பிரியமுன்னி பிரியமான வாழ்க்கை நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக நம்முடைய தேவன் நம் குடும்பங்களை அதை வழிநடத்த வல்லவராய் காணப்படுகிறார். மீண்டும் எடுத்து வாசிங்கள், நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டு.
தீமைக்கு சரி என்று சொல்லாதே, கர்த்தருக்குக் காத்திரு, அவர் உன்னை இரட்சிப்பார்.
ம் தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். கர்த்தருக்கு சமூகத்தில் காத்திருக்கணும். எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கலாம், நம்ம மாற வேண்டும். நாம் என்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறோமோ அன்றைக்குத்தான் தேவன் நம்முடைய குடும்பங்களை வழிநடத்தவராய் காணப்படுகிறார். கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கிறோம். யாரெல்லாம் காலையில் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் சொல்லியிருக்காரு வேதவசனம் சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ரெண்டு வாசிங்கள்.
கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுங்கள்.
ஆ பாருங்க என்ன சொல்றாருன்னா,
கர்த்தருக்கு
கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானங்களை செய்ய நாடுகள். இன்னைக்கு சபைக்குள்ளே வந்தால் ஆண்டவர் பிள்ளைங்க மாதிரி நடந்துக்கிறது, ரொம்ப பக்தி உள்ள மாதிரி நடந்துக்கிறது. ஆனால் வெளியில் போனால் அதை கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல ஆண்டவருக்கு முன்பாக பயந்து வாழ வேண்டும். நமக்கு அவருக்கு மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானங்களை செய்ய வேண்டும். மனுஷனுக்கு முன்பாக யோக்கியமானங்களை செய்ய வேண்டும்னா கண்ணியமாக செய்ய வேண்டும், சரியானவர்களை செய்ய வேண்டும், தகுதியானவர்களை செய்ய வேண்டும். தேவன் நமக்கு தகுதி கொடுத்துக்கிறார். நமக்கு இன்றைக்கு அநேகருக்கு ஜெபிக்கும்படியான கிருபை நமக்கு கொடுத்துக்கிறார். நம்ம ஜெபித்தா வியாதிகள் மறைந்து போகுது, அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது. அப்படி அப்படி கிருபையை தேவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். அது பெரிய நம்ம வாழ்க்கையில் கிடைத்த பாக்கியம். அது அது வந்து தகுதி நமக்கு கொடுத்துக்கிறார். அந்த தகுதியை நம்ம வந்து என்ன பண்ணாத, இழந்து விடக்கூடாது. நம்மளுக்கு கண்ணியமாக நம்ம நம் தேவன் நம்மளை நடத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறது, சொந்த சரியானவர்களை செய்வதற்கு தேவன் நம்மளை தகுதிப்படுத்துகிறார். அந்த தகுதியை விட்டு போகாதபடிக்கு அந்த தகுதியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவன் செய்கிறானே நான் செய்யணும் செய்தால் அதுக்கு தகுதி இல்லை. அந்த தகுதியை நீங்கள் இழந்தீர்கள். இழந்தீர்கள் தேவன் நாமம் அந்த இடத்துல தூஷிக்கப்படும். சரிக்கு சரியாக நீங்கள் போவீங்களானால் தேவன் நாமம் தூஷிக்கப்படும். ரெண்டாவது தகுதியை இழந்து, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த தகுதியை இழந்து விடுவீர்கள். அதனால் அப்படியாப்பட்ட தகுதிகளை இழந்து விடாதபடிக்கு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக தேவன் நம்மளை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். மத்தேயு ஐந்து முப்பது சொல்லுது, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். எடுத்து வாசிக்குமா? மத்தேயு ஐந்து முப்பத்தொன்பது.
நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு.
ம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தை திருப்பி கொடு ஆண்டவர் சொல்லுகிறாரு. அப்படின்னா இந்த காலத்தில் அப்படி யாரும் கொடுக்க மாட்டீங்க கண்டிப்பாக. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஒரு கன்னத்தில் அறைஞ்சால் மறு கன்னத்தை திருப்பி கொடுன்றாரு. அதனால் ஒருவன் உனக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அவனுக்கு நன்மை செய், நீ அவனுக்கு முன்பாக நன்மை செய். நன்மை செய்யும்போது அது யோசிப்பான், இன்னும் நமக்கு எவ்வளோ காரியம் தீங்கு பண்ணுறோம், ஆனாலும் இவர்கள் நமக்கு நன்மை செய்கிறது ஒரு காலத்தில் நினச்சி பார்ப்போம். நினைக்கக்கூடிய தருணத்தை தேவன் அவனுக்கு ஏற்படுத்துவார். ஆனால் ஒருத்தர் தீமை செஞ்சால் அதை அவனுக்கு எதிர்த்து நானும் செய்யணும்னு சொல்லி அந்த எண்ணம் நமக்குள்ளே வரவே கூடாது. அதனால் தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். நீங்கள் நம்மை கொண்டு என்ன பண்ணோம், கர்த்தர் நாம மகிமைப்பட வேண்டும். ஒருத்தர் உனக்கு தீங்கு செய்கிறானா, உன்னை அழிக்க நினைக்கிறானா, உன்னை கெடுதல் பண்ண நினைக்கிறானா, நீ விட்டு விடு. அந்த இடத்துல என்ன பண்ண, அன்பு, ஆண்டவனுடைய அன்பு செயல்பட வேண்டும். அவனுடைய நாமம் மகிமைப்படும். நீ விட்டு கொடுக்கும்போது அவனுடைய நாமம் மகிமைப்படும் வேண்டும். உன்னை கொண்டு தேவன் ஒரு பெரிய அப்பா என் நல்ல மகன் நான் தெரிந்து கொண்டு சொல்லி அவர் சந்தோஷப்படுவார். நம்மிடம் இரக்கமில்லாமல் நடந்து கொள்பவர்களுக்கு நாம் செய்யும் செயலை கண்டு அவர்களும் மனமாற்றம் அடைந்து கிறிஸ்துவிடம் வந்து வ-, வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அவர் இரக்கம் செய்யும்போது அவர்கள் நம்மை ஆண்டோட கிட்ட சேருவதற்கு இரக்கமாக இருக்கும்னு சொல்கிறார் வார்த்தையில். ஆனால் இரக்கத்தை நாம் முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதுக்கு பழி வாங்குதலை விட்டு விடணும். இருதயத்தில் வஞ்சங்கள், கசப்பு, பொறாமை, வஞ்சகம் இதெல்லாம் என்ன பண்ணணும், எடுத்து போடணும். ஆண்டவருக்கு கீழ்ப்படிகளாக நம்ம மாற வேண்டும். அப்படி வாழ்வோமானால் நாங்கள் தேவன ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். அப்படி இல்லைன்றால் தேவன் ராஜ்யத்தில் போகாதபடிக்கு கைவிடப்பட்டெல்லாம் மாறி போயிடுவோம். அதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. பத்து வருஷம் வரும், இருபது வருஷம் வரோன்ற எதுக்காக வரணும்? பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான். இந்த வாழ்க்கை முடிந்தாலும் மேலே ஒரு வாழ்க்கை இருக்கும் என்ற நிச்சயத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு. அதனால் நாம் இங்கு மரித்தாலும் தேவ சமூகத்தில் நித்திய நித்திய காலமாக வாழப்போகிறோம் என்ப நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். அதனால் பூமியில் என்னென்ன செய்கிறீங்களோ அதுக்கெல்லாம் ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. அந்த நியாய தீர்ப்பில் நிற்க வச்சு நம்மளை கணக்கு கேட்கும்போது இப்படி அப்படி இருதயத்தில் காயங்கள், கசப்புகள், வெறுப்புகள், பழிவாங்குதல் இருக்குமேனால் தேவன் எங்களை என்ன பண்ணுவார்? அப்புறப்படுத்தி விட்டார். நான் உன்னை அறியேன், ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. அதற்காக நாம் அழைக்கப்படவில்லை, அதற்காக தெரிந்து கொள்ளவில்லை, அதற்காக ஆண்டு சமூகத்தில் நாம் வரவில்லை. ஒரே காரியம், மரித்தாலும் தேவனோடு இருப்பேன் என்று நம்பிக்கையோடு தான் நாம் ஆலயத்துக்கு வந்து கொடுக்கிறோம். அதனால் நம்பிக்கையை நாம் விட்டுவிடாதபடிக்கு தீமை செய்வதற்கு நம்ம நன்மை செய்து அவருடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும்.
பழி வாங்குறவங்ககிட்ட அன்பு செலுத்துங்க. ஒரு நாள் அவங்க யோசிப்ப யோசித்து பார்ப்பாங்க. அதனால் தீமை செய்ய விட்டு விட்டு நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். பழி வாங்குவதை விட்டு விட்டு அவர்களுக்கு உதவி செய்ய. பத்து கன்னிகள் இருந்தாங்க. ஐந்து கன்னிகள் புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள், ஐந்து கன்னிகை புத்தி இல்லாதவர்களாக இருந்தார்கள். புத்தி உள்ளவர்கள் ஆண்டவர் சமூகத்தில் போய் வீட்டுக்குள் போனாங்க. புத்தி இல்லாதவர்கள் கைவிடப்பட்டவர்களாய் போய்விட்டார்கள். அதனால் கைவிடப்பட்டவர்களை போகாதபடிக்கு தேவ சமூகத்தில் சேர்வர்களாக நாம் மாற வேண்டும். நம்ம நாமே அர்ப்பணிக்கணும் ஆண்டவர் சமூகத்தில். எதற்காக? மற்றவர்களை ஆதாயப்படுத்தும்படியாக நம்ம வைத்திருக்கின்றார். அதுக்கேற்ற நம்ம என்ன பண்ணோம்? நடந்து கொள்ள வேண்டும். நம்ம அநேக நேரங்களில் என்ன பண்ணுறோம்? அநேக காலங்களில் மற்றவர்களை கை காட்டுகிறோம். இவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க. மற்றவர்களை கை காட்டிக்கொண்டே நம்ம காணப்படுகிறோம். நம்ம நம்முடைய முதுகு முதல்ல நம்ம பார்க்கணும். மற்றவர் முதுகை போய் பார்க்கக்கூடாது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். மற்றவர்களை பார்த்து ஐயோ அவன் அப்படி பாவம் செய்கிறான் நல்லா இருக்கான்னு அப்படி சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒரு நாளில் சீக்கிரத்தில் அழிந்து போயிடும். ஆனால் தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம் நிலையானது, நிச்சயமானது. தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரானால் அதை யாரும் பறிக்க முடியாது. அது நிரந்தரமாக கொடுப்பார் அந்த ஆசீர்வாதத்தை. ஆனால் அவருக்காக நாம் வாழ்வோம். பாவத்தில் பிள்ளைகளை ஆதாயப்படுத்துவோம். ஒவ்வொருவரும் இன்றைக்கி அநேகர் பாவத்தில் இருக்கிறாங்க, போதைப் பொருள்கள் இருக்கிறாங்க, விபச்சாரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்காக பாரத்தோடு ஆண்ட சமூகத்தில் நிற்போம், கேட்போம். அவர் தேவனுடைய பிள்ளை சபைக்கு கொண்டு வந்து நம் சபையை உயர்த்தும்படியாகவும் தேவனை வழிநடத்துவாராக. தேவன் தம்மே திருவசனங்களை ஆசீர்வதித்தார். நன்றி. ஸ்தோத்திரம்.